2008ஆம் ஆண்டு சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு கேப்டனாக பொறுப்பேற்ற டோனி 2023ஆம் ஆண்டு வரை கேப்டனாகவே நீடித்தார். இடையில் 2022ஆம் ஆண்டில் ரவீந்திர ஜடேஜாவிடம் கேப்டன்சி ஒப்படைக்கப்பட்டது. ஆனால் அது அவருக்கு சரியாக செட்டாகாத காரணத்தினால் மீண்டும் அது டோனி வசமே சென்றது. இதுவரை 5 IPL பட்டங்களை வென்று கொடுத்துள்ள டோனி இந்த IPL தொடரின் முதல் போட்டிக்கு முன்னதாக தனது கேப்டன்சியை விடுவித்து அணியின் இளம் வீரரான ருத்ராஜிடம் கேப்டன் பதவியை ஒப்படைத்தார். டோனி இப்போது தனது பேட்டிங்கில் கடைசி 2 அல்லது 3 ஓவர்கள் மட்டுமே களமிறங்கி விளையாடி வருகிறார். இந்த தொடரில் இதுவரை 3 போட்டிகளில் களமிறங்கி விளையாடியுள்ள அவர் டெல்லி அணிக்கு எதிரான ஒரு போட்டியில் மட்டும் 3 ஓவர்கள் களத்தில் நின்றார். ஆனால் அந்த போட்டியில் மிகவும் அதிரடியாக விளையாடி பவுண்டரிகள் சிக்சர்கள் என விளாசி 16 பந்துகளில் 37 ரன்கள் குவித்தார். இந்த நிலையில் மும்பை அணிக்கு எதிரான போட்டியில் டோனி களம் இறங்கி விளையாடுவாரா என்று கேட்ட கேள்விக்கு பதில் அளித்த இந்திய அணியின் முன்னாள் வீரர் இர்ஃபான் பதான் இது குறித்து கூறும் பொழுது. டோனியின் மீது நிறைய எதிர்பார்ப்பு உள்ளது. 42 வயதான அவர் இளமையாக இருக்கிறார் என்று சொல்லலாம். ஆனால் தன்னை இளமையாக இருக்க மேம்படுத்திக் கொண்டு வருகிறார். முன்பெல்லாம் டோனி 10வது அல்லது 11வது ஓவரிலேயே களமிறங்கி ஆட்டத்தை வெற்றிகரமாக முடித்து வைப்பார். ஆனால் தற்போது ஆட்டத்தின் கடைசி 2 அல்லது 3 ஓவர்களிலேயே களம் இறங்கி விளையாடுகிறார். இப்போது அவர் தன்னை சுருக்கிக் கொண்டு சிறிய பணியை மட்டுமே எடுத்துக்கொண்டு விளையாடி வருகிறார். எனவே என்னை பொறுத்தவரை அவர் நீண்ட நேரம் பேட்டிங் ஆடுவது நடக்காது என்று நினைக்கிறேன். ஆனால் அது நடந்தால் எல்லோருக்கும் நன்றாக இருக்கும் என்று கூறியிருக்கிறார். எனவே சென்னை மும்பை போட்டியை காண ரசிகர்கள் ஆவலுடன் எதிர்பார்க்கின்றனர்.